பை ப்ரொஃபஷனா நான் வந்து ஹோட்டல்ல ஒர்க் பண்றேன். நானும் சரி என் ஹஸ்பண்டும் சரி ரெண்டு பேருமே ஹோட்டல்ல ஒர்க் பண்ணோம். தூரத்துல இருந்து பாக்குறப்ப இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி நல்லா தெரியும். எங்க ரெண்டு பேருக்குமே ஒரு ஃபுல் டைம் ஜாப் இருந்தது. ஆனா கூட வந்து இன்ஃபேக்ட் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு மூணு ஜாப் பண்ணணுங்க. அந்த மாதிரி யோசனையில இருக்கிறப்பதான் சரி ஆன்லைன்ல ஏதாவது நம்ம ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். எதையுமே எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு முன்னாடி நீங்க டிசிஷன் எடுக்காதீங்க. எதுவா இருந்தாலும் யாருக்கும் ஒருத்தங்களுக்காக நான் செஞ்சுட்டு இருக்கேன், இது என்னோட பிசினஸ். என் பேர் ஆதிநந்தா. என்னோட பூர்வீகம்னு பாத்தீங்கன்னா இந்தியால வந்து தூத்துக்குடின்னு ஒரு மாவட்டத்துல இருந்து நான் வந்தேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல நாங்க வந்து கனடாக்கு என் ஃபேமிலியோட நாங்க ஷிஃப்ட் ஆனோம். பை ப்ரொஃபஷனா நான் வந்து ஹோட்டல்ல ஒர்க் பண்றேன். நானும் சரி என் ஹஸ்பண்டும் சரி ரெண்டு பேருமே ஹோட்டல்ல ஒர்க் பண்ணோம். ஆஹ் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம ஒரு பழைய கண்ட்ரில இருந்து ஒரு புது கண் ஒரு புது இடத்துல வர்றப்ப ஆஹ் தூரத்துல இருந்து பாக்குறப்ப இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி நல்லா தெரியும். அந்த மாதிரிதான் எங்களுக்கும் கூட. ஆஹ் ஓகே புது இடத்துக்கு வரோம், லைஃப் புதுசா ஃபிளரிஷ் ஆக போகுது அப்படின்னு நினைச்சுதான் வந்தோம். எல்லாருக்கும் நினைக்கிறதா எங்களுக்கும் இருந்தது. பட் இங்க வந்து பார்த்தா ஆக்சுவலா அது வந்து என்ன கிடையாது, ரியல் லைஃப்ல வந்து அது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது அப்படிங்கிறத நாங்க இங்க வந்து லேண்ட் ஆன பிறகு ஆஹ் நாங்க கத்துக்கிட்டது. எங்க ரெண்டு பேருக்குமே ஒரு ஃபுல் டைம் ஜாப் இருந்தது. ஆனா கூட வந்து எப்பவுமே நம்மளை வந்து ஒரு நம்ம அப்படியே உட்காந்து யோசித்து பார்த்தோம்னா ஆஹ் இது வந்து நம்மளுக்கு எப்படி போதும், மேபி இங்க தேவைகள் நம்ம சம்பாதிக்கிறோம் டெஃபினட்டா, பட் தேவைக்கு நம்ம சம்பாதிக்கிறது அதிகமாக நம்மளுக்கு வந்து செலவு இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு கட்டாய ஒரு கட்டாயத்துக்குள்ள நாங்க ஆளானோம். இன்ஃபேக்ட் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு மூணு ஜாப் பண்ணணுங்க. இந்த ஃபேமிலியை நாங்க தொடக்கத்துல ரன் பண்றப்ப அவர் எக்ஸாக்டா ஒரு அஞ்சு அவர் தான் தூங்குவாரு டெய்லி. அந்த மாதிரி ஒரு பிகினிங்ல நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம் இங்க. ஆஹ் அப்போ வந்து எங்க மைண்ட் வந்து சிந்திச்சு, சரி இங்க வந்து கண்டிப்பா நம்ம லைஃபை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பா வந்து ரெண்டாவது ஒரு வேலை வேணும். ஆஹ் ஹோட்டல்ல ஒர்க் பண்றது ரொம்ப ஈஸியான வேலை கிடையாதுங்க. த்ரூ அவுட் the டே வந்து நீங்க ஓடி ஓடி ரொம்ப உங்களை டயர்ட் பண்ணிரும். ஆஹ் அப்போ வந்து நாங்க யோசித்தோம், ஏன் அந்த ரெண்டாவது வேலையை இன்னொருத்தருக்காக நம்ம ஒர்க் பண்ணணும், நம்ம ஏன் நம்மளா செய்யக்கூடாது. ஆஹ் ஓகே சொந்த தொழில் அப்படின்னு சொன்னோன்னே எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது வந்து ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும். அப்புறம் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிற அப்புறம் காசு வேணும்ல, அதுக்கு அதுக்கு நம்ம கிட்ட காசு கிடையாது பிகினிங்ல. அந்த மாதிரி யோசனையில இருக்கிறப்பதான் சரி ஆன்லைன்ல ஏதாவது நம்ம ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சோம். சரி ஆன்லைன்லன்னு சொன்னோன்னே நம்மளே ஊருக்கு புதுசு, ஆஹ் நம்மளை யாராவது ஏமாத்திட்டாங்கன்னா அந்த மாதிரி ஒரு டென்ஷன் எங்களுக்கு இருந்துட்டே இருந்தது. ரெண்டு பேருமே நானும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே ரொம்ப சீரியஸா பார்ப்போம் அதை. சரி ஏதாவது பண்ணலாம் ஏதாவது. இன்ஃபேக்ட் ஒரு இடத்துல நாங்க வியாபாரம் கூட செஞ்சோம். ஒருத்தர் இப்படிதான் ஆன்லைன்ல வேலை செய்யற சொல்லி நாங்க வியாபாரமும் செஞ்சோம். ஆஹ் இது இப்படியே போச்சு. பட் எங்களோட முயற்சியை வந்து நாங்க கைவிடவே இல்லை. I think ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் நீங்க வந்து சிக்ஸ் செவன் மந்த்ஸ் இந்த பிசினஸை நாங்க ஸ்டார்ட் பண்ணோம். ஃபேஸ்புக்ல நான் ஒரு ஆட் பார்த்தேன் ஆன்லைன்ல, ஒரு லெஜிட்டிமேட் பிஸ்னஸ் அப்படிங்கிறத நாங்க ஃபீல் பண்ணோம். Because எங்களோட ஹோம்ஒர்க்கை நாங்க பண்ணோம். அந்த மாதிரி ஒரு ஆடை பார்த்த உடனே நாங்க குவாய்ட்டா இல்லை, because நாங்க ரொம்ப சீரியஸா அந்த வேலையை நாங்க செகண்ட் ஜாபை தேடிட்டு இருந்ததுனால யார் அந்த ஆட் போட்டாங்களோ அந்த அவங்க கிட்ட பேசினோம். அவங்க என்னோட மென்டார் இப்போ. அவங்க இப்போ வினிபெக்ல இருக்காங்க. அவங்க கிட்ட நான் பேசினேன். அப்புறம் அவங்க கூட ஒன் அண்ட் ஒன் நாங்க கூகுள் மீட்ல மீட் பண்ணோம். அந்த பிசினஸ் மாடலை பற்றி நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஆஹ் தெரிஞ்சுட்டு ஆஹ் ஒரு கட்டத்துல பார்த்தோம், இது வந்து லீகல் பிசினஸ். ஏன்னா அந்த பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ண வேண்டியிருந்தது. எல்லாமே பேங்க் டிரான்சாக்ஷன். இதெல்லாம் வந்து எங்களை என்ன செஞ்சுச்சு, ஓகே நம்ம வந்து தப்பான இடத்துல என்ன செய்யல, வரல. ஆஹ் ஒண்ணு வந்து எங்களோட மெயின் பர்பஸ் இது வந்து ஒரு லெஜிட்டிமேட் பிசினஸா இருக்கனால பயம் கிடையாது. ஒரு இமிகிரண்டா நாங்க பயப்படணும்னு எது இல்லீகல் எதுவும் செய்யணுங்கிற அந்த பயம் இல்லை. ரெண்டாவது எனக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கணும். ஏன்னா எனக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கா, எனக்கு வேலை வந்து பயங்கர டைட்டான வேலை. என்னோட டைமுக்கு கம்ஃபர்டபுளா வீட்டுல உட்கார்ந்த இடத்துல செய்யற மாதிரி இந்த பிசினஸ் எனக்கு இருந்ததுங்க. நான் ஒன்றும் ஐடி பேக்ரவுண்டோ ஒரு சோசியல் மீடியா பர்சனோ எதுவுமே நான் கிடையாது. ஆனா கூட ஆஹ் ஒரு சின்ன இருந்தது, ஒரு சின்ன ஸ்டெப் இன்னைக்கு நம்ம எடுத்து வைக்கலாம், ஆஹ் கண்டிப்பா இது ஒரு நாள் நம்மளுக்கு என்ன செய்யும், பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அப்படிதான் அந்த பிசினஸ்க்குள்ள நாங்க வந்து உள்ள வந்தோம். இன்னைக்கு வந்து I think twenty twenty டூல ஸ்டார்ட் பண்ணோம். சக்சஸ்ஃபுல்லா இன்னைக்கு ரெண்டு வருஷம் போயிட்டே இருக்கு. ஆஹ் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்றதுக்கு காரணம் இந்த பிசினஸ் இருக்கிற ஸ்டெபிலிட்டி தான். ஆஹ் ஏன்னா இந்த பிசினஸ் வந்து ஃபிஃப்டி இயர்ஸா அக்ராஸ் the Globe இயங்கிட்டு இருக்கு. அதனாலதான் எங்களால இந்த பிசினஸ்ல என்ன செய்ய முடியுது, சஸ்டெயின் பண்ணி வர முடியுது. என்ன மாதிரியே நிறைய பேரு நம்ம ஊர்ல இருந்து நம்ம ஒரு பர்பஸ்க்காக தான் அப்ராடுக்கே வரோம். கண்டிப்பா நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து ஒரு லெவல் இம்ப்ரூவ் ஆகணும்னு சொல்லி எல்லாரும் வரும். அதே ஆனா நம்மளுக்கு வந்து ஊர்ல வந்து பத்து வேலைக்காரங்க இருப்பாங்க, வீட்டுல வேலை செய்யறது, சமைக்கிறதுக்கு ஒருத்தவங்க, பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க. இங்க வந்து யாருமே கிடையாது, எல்லாமே நம்ம தான் செய்யணும், நம்ம தான் செய்யணும். அப்படி இருக்கிற பட்சத்துல எல்லாத்தையும் கம்ப்ரஸ் பண்ணி நம்ம வீட்டுல உட்கார்ந்த இடத்துல ஒரு சைடு ஹசில் நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிறத என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சது, லெஜிட்டிமேட்டா ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஆஹ் உங்களுக்கு யாருக்காவது எங்களை எங்களை பாக்குற உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு உங்களுக்கு இருந்து மைண்ட்ல இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்விக்குறியோட நீங்க இருந்தீங்கன்னா ப்ளீஸ் எங்ககிட்ட கொஸ்டின்ஸ் நீங்க கேட்கலாம். எங்களால உங்களுக்கு கொஸ்டின்ஸ்க்கு என்ன செய்ய முடியும், ஆன்சர் பண்ண முடியுங்க.
Okay, thank you. First of all first of all உங்க உங்க ஸ்டாண்டர்ட் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து ஒரு ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்ற ஒரு முயற்சி எடுத்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கு வாழ்த்துக்கள். I think நீங்கள் கரெக்டான பாதையில தான் போயிட்டுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நமக்கு சாதாரணமாக நம்ம எப்பவுமே பண்ணிட்டு இருக்கிற வேலையில் ஏதாவது ஒரு ஒரு த்ரெட்டு, ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு இன்ஸ்டெபிலிட்டி வந்தால் தான் நம்ம மைண்டு வந்து ஓகே அடுத்ததை பற்றி யோசிக்கலாம், அடுத்த விஷயம் நம்ம என்ன யோசிக்கலாம், நமக்கு ஒரு ஒரு பேக்கப் வேணும்னு யோசிக்கலாம்னு தோணும். அந்த அந்த ஒரு இன்ஸ்டிங்க்டை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அ அ கரெக்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தான் தோணுது. அ ஸோ ஸோ இப்ப நீங்க ஹோட்டல்ல வொர்க் பண்றதா சொன்னீங்க. ஸோ நீங்க வந்து வீட்ல இருந்து உங்க வொர்க்குக்கு எவ்வளோ தூரம் போணும், வரணும்?
ம்.
எப்படி டிராவல் பண்றீங்க?
ஆ இப்ப பாத்தீங்கன்னா, என்னோட வீட்டுக்கும் நான் வொர்க் பண்ற பிளேஸ்க்கும் ஒரு நாளைக்கு வந்து டூ ஹவர்ஸ் டிராவல் ஆகுங்க. One way.
ம்.
ஆ போ ஒரு நாளைக்கு ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஆ டிராவல் ஆ எனக்கு சரியா இருக்குங்க டிராவல் இருக்கும்.
ஓகே. ஓகே. ஸோ நீங்க நீங்க வந்து வீட்டையும் பார்த்துக்கணும்.
ஆ
ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் டிராவல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணி, ஒரு ஃபுல் டைம் வொர்க்கும் பண்ணணும்.
ஆமா. ம். ஆமா.
ஆ போயிட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி வீட்டு வேல செய்யணும். வீட்ல இருக்கிறவங்கள பார்த்துக்கணும்.
ம்.
இவ்வளவும் வச்சுக்கிட்டு
ம்ஹ்ம்.
இந்த பிசினஸ் செய்யறதுக்கு உங்களுக்கு எங்க இருந்து டைம் கிடைக்குது? எப்படி மேனேஜ் பண்றீங்க?
இது பெஸ்ட் இது என்னோட டிராவல் டைம் தான் என்னோட பிசினஸ் டைமேங்க. Because நான் ட்ரெயின்ல போவேன். ட்ரெயின்ல போறப்ப இப்போ என்னோட பிசினஸ் பேஜை ரன் பண்றதுக்கு வேண்டிய எல்லா போஸ்டிங்ஸையும் நான் வந்து ட்ரெயின்ல இருந்தே பண்ண முடியுங்க. இப்போ அதனால வந்து செப்பரேட்டா நான் வீட்டில தான் வந்து ஸ்பெசிஃபிக்கா பண்ண பண்ணணும்னு அவசியம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த பிசினஸ் பண்றதுக்கு நல்ல வைஃபை, லேப்டாப் ஆர் ஃபோன் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. அதனால வந்து அது எனக்கு ஒரு கன்ஸ்டன்ட் கிடையாது. அந்த டைம்ல நான் அதை நான் பண்ணிப்பேன். ஸ்கெடியூல்ஸ் எல்லாம் என்னோட போஸ்டிங்ஸ் எல்லாத்தையும் வந்து நான் ஸ்கெடியூல் பண்ணிடுவேன். ஸோ that time கிடைக்கிறப்ப என்னால பண்ண பண்ண முடியறதுனால அடிஷ்னல் பாதரிங் இல்லை. இன்னொன்னு வந்து இன்ஃபேக்ட் நான் ட்ரைனிங் கூட ட்ரெயின்ல அட்டன் பண்ணுவேங்க. Because நம்மளுக்கு இங்க வந்து டியூஸ்டே, தேர்ஸ்டே அதெல்லாமே நம்மளோட சோசியல் மீடியா நாலேஜை இன்க்ரீஸ் பண்றதுக்காக ட்ரைனிங் எல்லாம் வார வாரம் நடக்கும். அதை அதை கூட நான் வந்து ட்ரெயின்ல வர்றப்ப அட்டன் பண்ணிட்டு வந்துருவேன். எங்க நான் நிறுத்துறேனோ அங்கே நிறுத்திக்கலாம், திருப்ப நான் வந்து ரீப்ளே பாத்துக்கலாம். இந்த மாதிரி பிளெக்சிபிலிட்டி இருக்கிறதுனால மட்டும்தான் ஆஹ் ஒரு ஃபுல் டைம் வேலை பார்த்து ஒரு நாலு ஹவர் பண்ணி வீட்டு வேலை செஞ்சு என்னோட ஃபேமிலியை ரன் பண்ணி இந்த பிசினஸே சக்சஸ்ஃபுல்லா கடந்த ரெண்டு வருடங்களா பண்ணிட்டு என்னால இருக்க முடியுதுங்க.
ஓகே, வணக்கம் ஆதி. ஸோ நீங்கள் வந்து சொன்னீங்க இந்த பிஸ்னஸ் வந்து லீகல், உங்களால் ஃப்ளெக்சிபிள், கம்ஃபர்டபுள் எல்லாம் சொன்னீங்க.
வணக்கம்.
ஓகே, பட் உங்களோட ஸ்டோரியிலேருந்து நீங்கள் வந்து ஓகே அடிஷ்னலாக ஒரு இன்கம் வந்து எதிர்பார்த்து வந்து இந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, கரெக்டுங்களா?
ம். ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் ஏன் இந்த ஆன்லைனில் பார்க்கணும், வேறு ஏதாவது இல்லை வீக்கெண்டில் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம்ல? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் என்ன தோணுன்னா, ஒரு ஊபர் ஓட்டலாம், இல்லைன்னா வந்து அமேசானில் போயிட்டு டெலிவரி டிரைவராக வேலை பார்க்கலாம். ஏன்னா அது ரொம்ப சிம்பிள் இல்லை, சும்மா அப்படியே ஜாலியாக பாட்டு கேட்டு வண்டி ஓட்டிட்டு அப்படியே நம்ம யாருக்காருக்கெல்லாம் ஃபோன் பேசணுமோ அந்த வேலையெல்லாம் அப்படியே முடிச்சிடலாம். பட் அந்த அதை விட்டுட்டு ஏன் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? ப்ளஸ் அது இல்லாமல் இதில் என்ன அவுட்கம் வருது உங்களுக்கு? லைக் நீங்கள் எதிர்பார்க்குறதுலாம் அதில் கிடைச்சிருச்சு உங்களுக்கு இது வரைக்கும் இந்த ரெண்டு வருஷத்தில்? இல்லை என்ன உங்களோட பிளான்ஸு அதெல்லாம் இந்த பிஸ்னஸ் மூலிமா இதாகுதா? இல்லை எப்படி இது இது இன்னும் கேரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க இவ்வளோ கஷ்டத்துலையும்?
இப்போ என்னன்னா, நீங்க கேட்டீங்க இப்போ அமேசான்ல ஒர்க் பண்றது, ஊபர்ல ஒர்க் பண்றது, எதுவா இருந்தாலும் யாருக்கும் ஒருத்தங்களுக்காக நான் செஞ்சுட்டு இருக்கேன். இது என்னோட பிசினஸ், என்னோட ஃபியூச்சர் இது. நாளைக்கு வந்து இது என்னோட கிட்ஸுக்கு நான் இதை பாஸ் பண்ண முடியும். இது வந்து ஃபேமிலிக்கே இது ஒரு ஒன்லி இது வந்து நாட் இது இப்போ ஒர்க் பண்ணா நம்ம இண்டிவிஜுவலா நம்ம ஒர்க் பண்றதுக்காக மட்டும் தான் நம்ம ரெகக்னைஸ் பண்ணப்படுவோம். When we do business that's for family. நம்ம ஃபேமிலியே இதை இன்வால்வ் பண்றோம். இது ஃபேமிலிக்காக நம்ம கொடுத்துட்டு போறது, அது நம்பர் ஒன்னுங்க.
ம்.
இன்னொன்னு வந்து ஆஹ் இன்னொன்னு கேட்டீங்க நீங்க வீக்கெண்ட்ல போய் இன்னொரு இடத்துல ஒர்க் பண்ணலான்ட்டு. எனக்கு வந்து அஞ்சு நாள் ஒர்க் பண்ணி நான் ஆல்ரெடி டயர்டுங்க, ஒண்ணும் கிடையாது உடம்புல. இன்னும் திருப்பி பிசிக்கலா யாருக்காக கொடுக்கறதுக்கு நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது, டயர்டா ஆயிருது பாடி. இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா எனக்கு கிடைக்கிற டைம்ல இப்ப நான் ஒருத்தங்களுக்கு ஒரு வீக்கெண்ட்லயே நான் கொடுக்குறேன்னா திருப்பி நான் ஸ்கெடியூல் கொடுக்கணும் அவங்களுக்கு, நான் திருப்பி கமிட் ஆறேனே, அதனால அந்த கமிட்மெண்ட் எனக்கு தேவையில்லை. இது என்னோட பிசினஸ். நான் ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் டூ ஹவர் நான் பாதி நேரம் என்னோட டிராவல்ல என்னோட பிசினஸ் நான் முடிச்சிடுறேன். அப்படிங்கிற பட்சத்துல நான் எதுக்கு அந்த ரெண்டு டே நான் ரெஸ்ட் எடுக்கலாமே வீட்டுல. ஃபர்தரா நீங்க கேட்டீங்க ஆஹ் என்ன அவுட்கம் வருது, இது பிசினஸ்ங்க, இது வந்து ஜாப் இல்ல, இது பிசினஸ். இந்த பிசினஸ்ல வந்து இந்த பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால எனக்கு தோணுச்சு, இந்த பிசினஸை நானு மெதுவா கத்துக்க ஆரம்பிச்சேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்னோட சோசியல் மீடியா ஸ்கில்ல வந்து நான் டெவலப் பண்ணேன். இதை வந்து நான் பணமா மட்டும் பார்க்கல இந்த பிசினஸை. இப்ப என்னோட இப்ப கேட்டீங்கன்னா அடிஷ்னலா ஹோட்டலியர் பிளஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டுன்னு அந்த மாதிரி சொல்லிக்கிற அளவுக்கு இந்த பிசினஸ் வந்து எனக்கு ஒரு ஸ்கில்ல கத்து கொடுத்துருக்கு. அது எனக்கு ரொம்ப அது அதனாலதான் அது இன்னுமே என்ன ரீட்டைன் பண்ணிட்டு என்னால இன்னுமே அதில் சஸ்டெயின் பண்ண முடியுது. நான் ஒரு ஸ்கில்ல கத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் இந்த பிசினஸை என் ஃபேமிலிக்காக நான் உருவாக்குறேன், இன்னொருத்தங்களுக்காக நான் செய்யல. அது என்னோட கம்ஃபர்ட்ல எப்போ வேணாலும் நைட்டு டே எனக்கு எப்போ தோணுதோ அப்போ நான் என்ன செய்வேன், நான் பண்றேன். ஆஹ் இன்னொன்னு கேட்பீங்க, இதுல வந்து அந்த சிஸ்டம் வந்து ஃபுல்லா ஆன்லைன் பிரசன்ஸ்ல இருக்கிறதுனால ஆஹ் நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நான் கம்ப்யூட்டர் பார்க்கறது எனக்கு அவசியமே இல்லை. ஏன்னா நைன்டி பர்சன்ட் வந்து நம்ம என்னோட இங்க ஒரு ஆட்டோமேஷன் சிஸ்டம் இருக்கு. நம்மளோட சேல்ஸ் ஃபன்னலா இருக்கட்டும், நம்ம இமெயில் மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், லீட் ஜென்ரேஷனா இருக்கட்டும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு சிஸ்டம் பேக் எண்ட் நம்மளுக்கு இயங்கிட்டே இருக்கு. என்னோட ஹார்ட்லி இப்போ இப்போ கிளைண்ட் ஒரு கொயரி வந்தா நான் என்ன செய்யணும், உங்களுக்கு ரிப்ளை பண்ணணும். அது என்ன பிரேக் டைம்ல கூட என்னால என்ன செய்ய முடியும், என்னால ரிப்ளை பண்ண முடியும். அது இதே இது நான் போய் ஒரு பார்ட் டைமா நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், நான் போயிட்டு இன் பிட்வீன் எனக்கு டைம் கிடைக்குது, நான் போயிட்டு வரேன், அன்லெஸ் அன்டில் அந்த டென் மினிட்ஸ் பிரேக்கை தவிர நம்ம எடுக்க முடியாது. பட் இந்த பிசினஸ் எனக்கு அது மாதிரி கிடையாது. இதை வந்து நான் ஒரு லாங் டேர்ம் கோலா நான் பாக்குறேங்க. இன்னைக்கு ஷார்ட் டேர்மா இன்னைக்கு இது பிசினஸ், அதை தான் நான் திரும்பவும் சொல்றேன். எந்த பிசினஸுமே நம்ம பிசினஸ் பண்றப்ப ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்ல இன்னைக்கு நான் என்ன என்ன எப்படி வெயிட் பண்ண விருப்பப்படுறேன்னா, நான் இந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னால இந்த பிசினஸை பத்தி என்னோட நாலேஜ் எப்படி, இன்னைக்கு என்னோட நாலேஜ் எப்படி இருக்கு, இதை நான் ஃபர்தரா எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், என் பிராண்டை நான் எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், அந்த அதுதான் என்னோட கோலுங்க. அதை அதை பார்த்துதான் நான் மூவ் பண்ணிட்டு இருக்கேங்க.
நன்றிங்க.
So hi Aarthi, நீங்க வந்து உங்க இன்ட்ரோல வந்து ஒன்று சொன்னீங்க, நீங்க இந்த பிஸ்னஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி you were not a tech savvy and social மீடியாலையும் அவ்வளோ like not active. So how did you like come out of that? Because N experience வந்து எனக்கும் சேம், லைக் தோ நான் ஐடி பேக்ரவுண்ட் இருந்தாலும் எனக்கு வந்து I was not comfortable you know social media. உங்களுக்கு எப்படி இருந்தது ஸ்டார்டிங்ல, like posting, coming for videos, you know showing your face? Um, uh, were you comfortable? First question. Uh, if you're not comfortable, if you were not comfortable, அது எப்படி நீங்க அதை பிரேக் த்ரூ பண்ணீங்க? அண்ட் செகண்ட் கொஸ்டின் வந்து லைக் டெக் சாவி இல்ல இல்ல then too like how did you எவ்வளோ comfortable were you like to begin with when எந்த பிஸ்னஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க அப்போ?
இது நல்ல கொஸ்டின்ங்க. Because நீங்க சொன்ன மாதிரி எனக்கு zero social media experience, zero marketing experience, only customer communica service தான் என்னோட மெயின் கோர் ஹோட்டல்ல. ஏன் எப்படி இதை என்னால ஏத்துக்க முடிஞ்சது அப்படின்னா, இப்ப எந்த ஒரு வேலையா இருக்கட்டும்ங்க, இப்ப ஹோட்டல்ல ஒர்க் பண்ணா மட்டும்தான் இந்த வேலை எனக்கு தெரியும். அதுவே வந்து ஒவ்வொரு ஹோட்டலுக்கும் வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ப்ரொசீஜர் இருக்கும். எந்த இடத்துல நம்ம புதுசா போனாலும் அந்த இடத்து ப்ரொசீஜரை நம்ம அக்செப்ட், அந்த இடத்துல என்ன ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்கு, என்ன இருக்குங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ற அந்த ஓப்பன் மைண்ட் செட் நம்மளுக்கு இருக்கணுங்க. இதுக்கு வந்து மெயினா தேவைப்படுறது மைண்ட் செட்டுங்க. இப்போ நான் டிசைட் பண்ணணும், நான் ஒருத்தங்களுக்கு வேலை செய்ய விருப்பப்படலை, ரெண்டாவது ஜாபா ஒருத்தங்களுக்கு வேலை செய்ய விருப்பப்படலை, நான் என்னோட சொந்த காலில் நிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படி என்னோட முடிவு, என்னோட விஷன் ரொம்ப கிளியரா இருந்தது. நான் எனக்காக ஒரு பிராண்டை உருவாக்கணும்னு நான் நினைச்சேன் அப்படின்னா அந்த மைண்ட் செட்ல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தேங்க. அதனால பரவாயில்ல, இது தெரியலனாலும் பரவாயில்ல. நம்ம வந்து ஆஹ் இந்த சோசியல் மீடியால வர்றப்ப வந்து கொஞ்சம் ஹெசிடேஷன் இருக்கும், கேமரா பார்த்தா ஒரு பயம் இருக்கு, ஏன்னா நம்ம பண்ணது இல்ல. ஆனா நம்மளுக்காக ஒரு ஃபியூச்சரை, நம்மளுக்காகவும் நம்ம ஃபேமிலிக்காகவும் ஒரு ஃபியூச்சரை நம்ம உருவாக்க போறோம், பரவாயில்ல, மத்தவங்க என்ன பேசுறாங்க, மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கிற அந்த மைண்ட் செட் வெளியே வந்து இது எனக்காக என் ஃபேமிலிக்காக நான் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிற பட்சத்துல அதை ஓவர் கம் பண்றது ரொம்ப ஈஸி. ஆனா இன்னொன்னு யோசிக்கல, இது வந்து மைண்ட் செட்டை பொறுத்த மட்டும். ஓகே, அதை எப்படி பிசினஸ்ல நம்ம அப்ளை பண்ணி எப்படி அதை நம்ம சக்சஸ்ஃபுல்லா பண்ணலாம் அப்படின்னா, இங்க வந்து அந்த ட்ரைனிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. அந்த ட்ரைனிங் வந்து வீடியோ பேஸ்ட் ட்ரைனிங், யாரா இருந்தாலும் சரி வீடியோ பேஸ்டா இருக்கிறதுனால அந்த ட்ரைனிங்கை ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம ஃபாலோ பண்ணி பண்ற பட்சத்துல அந்த ஸ்கில்ல கத்துக்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு சேலஞ்சிங் கிடையாது. மைண்ட் செட் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்து, பிசினஸ் மைண்ட் செட்டோட இருந்து, அந்த டிசையர் நம்மளுக்கு, அந்த பேர்னிங் டிசையர் நம்மள்ட்ட இருக்கு இருந்து, இந்த ட்ரைனிங் ஸ்டெப் பை ஸ்டெப் ட்ரைனிங்கை நம்ம ஃபாலோ பண்ணி, அதுவும் இல்லாம இன்கேஸ் நம்ம எங்கேயா ஸ்ட்ரக் ஆனோம்னா நம்மளுக்கு கோச்சஸ் மென்டார்ஸ் இருக்காங்க, லைஃப் டைமா எனி டைம் ஆக்சசிபிளா இருக்காங்க. அந்த மாதிரி சப்போர்ட் இருக்கிற பட்சத்துல அந்த I think two fifty K பீப்புளுக்கு மேல நம்ம கம்யூனிட்டியில இருக்காங்க. எந்த அந்த மாதிரி ஒரு ஹியூஜ் சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்குது. அதனால வந்து இது எனக்கு என்ன இல்ல சேலஞ்சிங்கா நான் இன்னைக்கு வரைக்கும் அதை பார்க்கலங்க.
Nice, nice.
Thank you.
<clears throat> So இது இது யாராவது இது இந்த பிசினஸ் பண்ணலாமா? இந்த பிசினஸ பத்தி தெரிஞ்சுக்கலாமா? ஆ இது எனக்கு சரியா வருமா? இது என்னால செய்ய முடியுமா? அப்படின்னு ஒரு மதில் மேல் பூனை மாரி இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு தாட் உங்களுக்கு வந்துருச்சுன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, எதையுமே எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு முன்னாடி நீங்க டெசிஷன் எடுக்காதீங்க. நான் என்ன சொல்றேன், இப்போ எஸ்பெஷலி இப்போ இந்த பிசினஸ் பர்டிகுலரா பொறுத்த மட்டும் உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தது, உங்களுக்கு ஒரு தாட் உங்களுக்கு வந்திருந்ததுன்னா நீங்க வந்து எங்களை நாலு பேர்ல யாராவது ஒருத்தவங்க ரீச் அவுட் பண்ணுங்க. எங்களால அதை நாங்க வந்து உங்களை என்ன செய்யறோம், அந்த பிசினஸ் எப்படி பண்ணணும் உங்களுக்கு, because இதுல வந்து காம்ப்ளிமெண்டரி வெபினார் இருக்கு, நீங்க அதை பாருங்க. எங்க பிசினஸ் மாடல் எப்படி இயங்குங்கிறத நீங்க என்ன செய்யுங்க பாருங்க. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா, because நாங்க வார வாரம் இது மாதிரி என்ன செய்யறோம், மீட் பண்றோம் எல்லாரையும். Because questions address பண்றதுக்காகவே நாங்க எல்லாரையுமே மீட் பண்றோம். நீங்க அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன செய்ய வேண்டாம், பயத்துல நீங்க வந்து அந்த ரிஸ்க் எடுக்காம நீங்க இருக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஆடியன்ஸ்க்கு. ஏன்னா நாளைக்கு நீங்க வருத்தப்படக்கூடாது, ஓ அன்னைக்கு இப்படி ஒரு பிசினஸ் மாடலை நான் பார்த்தேன், லெஜிட்டிமேட் பிசினஸ பார்த்தேன், அன்னைக்கு நான் செஞ்சிருந்தேன்னா. ஏன்னா I think நம்ம நிறைய தடவை நம்ம ஃபீல் பண்ணிருக்கோம், இந்த பிசினஸ் வந்து நம்ம இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னால பார்த்திருந்தா இன்னைக்கு இன்னும் இந்த பிசினஸ்ல இன்னொரு லெவல் போயிருப்போமே, அந்த வருத்தம் இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு லெவல் இருக்கு. நாளைக்கு உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வருத்தம் வரக்கூடாது, அதை ட்ரை பண்ணலையே, அதுக்காக என்ன செய்யுங்க, ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இதுல வந்து எந்த பிகினிங்ல அது ஒரு காம்ப்ளிமெண்டரி வெபினார் தான், அதனால அதை பத்தி எக்ஸ்ப்ளோர் பண்றதுல என்ன கிடையாது, தப்பு கிடையாது. எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்குனால எந்த ஜட்மெண்டல் டெசிஷனும் எடுக்காதீங்க அப்படிங்கறத நான் ஆடியன்ஸ்க்கு சொல்ல விருப்பப்படுறேன்.
Nice, nice. So uh congratulations once again Aadhi. நீங்க உங்க எண்டேவர்ல இன்னும் அடுத்தடுத்த லெவல் மேல போறதுக்கு எங்களோட எல்லாருடைய வாழ்த்துக்களும், சப்போர்ட்டும். கங்கிராச்சுலேஷன்ஸ்.